சூரசம்ஹார விழா. இது வந்து திருச்செந்தூரில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர்லேயும் இந்த விழா வந்து ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி வந்து கோவிலில் வந்து கொடியேற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னிலேருந்தே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி நைட்லேருந்து மாலை ஒரு 7 மணிக்கு மேலே தினமும் கோவிலில் நடக்கிற அந்த உற்சவம், இது எல்லா விஷயமும் நம்ம சேனலில் லைவாக வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைவில் எல்லா விஷயத்தையும் பாருங்கள், சாமியை தரிசனம் பண்ணுங்கள். சூரசம்ஹார பெருவிழா திருச்செந்தூரில் மட்டும் இல்லை, எங்கள் ஊர்லேயும் ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து லைவு. 2 பேர் வந்திருக்கீங்க. வணக்கம். வந்தவங்க வந்து ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து தெரியும் யார் வந்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். 3 பேர். சூரசம்ஹார பெருவிழா இன்னையிலேருந்து லைவு. கோவிலில் என்னென்ன நடக்குது, என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்றத லைவில் நம்ம சேனலில் ஒளிபரப்பு பண்ண போகிறோம். திருச்செந்தூர் போலவே நல்லபடியாக வந்து பெரிய அளவில் எங்கள் ஏரியாவில் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல பெரிய லெவலில் சூரசம்ஹாரம் நடக்கும் எங்கள் ஏரியாவில். டவுட் இருந்தால் யாராவது கேட்கலாம். ஆமாம், live chat வந்தவங்களாம் ஒரு லைக் கொடுத்துருங்களேன். லைக் கொடுத்தீங்கன்னா தெரியும் லைவில். நான் ஒரு 2 வருஷமாகவே வந்து இந்த விழாவை வந்து வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது வீடியோவாக போடுறத விட லைவ் போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா? லைவில் பார்க்கலாம் நீங்கள் சூரசம்ஹாரத்தையும், இந்த சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் கோவிலில் நடக்குதுன்னு. எங்கள் கோவில் பார்த்தீங்கன்னா வந்து சுப்பிரமணிய திருக்கோவில். அந்த கோவிலை பற்றின வீடியோ இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்திருக்கு, பாருங்கள். கோவிலில் நிறைய சிறப்பு விஷயங்கள் நிறையா இருக்குது நம்ம கோவிலில். அதே மாதிரி வந்து 6 முகத்தோட அதிகப்படியான முருகன் கோவிலில் நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியாது முருகனை. நம்மளுடைய அந்த நம்ம ஊர் எங்கள் ஊர் கோவிலில் வந்து பார்க்கலாம்.
யாரோ ஒரு நண்பர் பஸ்ஸு வரலன்னு என்கிட்ட கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. பஸ்ஸு விஷயம் எப்படி எனக்கு தெரியும்? நண்பா ஜெயச்சந்திரன், நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணலை, நான் செக் பண்ணேன், உங்களது வரல. இன்ஸ்டாகிராமில் வந்து டிடி மிஸ்டர் எஸ்கேன்னு போடுங்க, நம்மளுடைய சிம்பிள் காமிக்கும். அந்த ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் பார்ப்பேன். டிடி மிஸ்டர் எஸ்கே அப்படி இல்லைன்னா Tamilmann - Mr SK அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போது யூடியூப்பில் என்ன வந்து லோகோ இருக்கோ அதே லோகோ இருந்தால் மட்டும்தான் அது நம்மளுடைய சேனல். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னுடைய பேரில் நிறைய பேர் வந்து சேனல் வச்சுருக்காங்க. அதனால் வந்து ப்ளூ டிக் இருக்கான்னு பாருங்கள், வெரிஃபை பண்ண சேனலான்னு பாருங்கள், அது மட்டும் தான் நம்ம சேனல். இல்லை நண்பா, அது நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் கிடையாது. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் இப்போ யூடியூப்பில் என்ன சிம்பிள் பார்க்குறீங்களோ அதே சிம்பிள் இருக்கும். வெரிஃபிகேஷன் பண்ணி ப்ளூ கலர் டிக் இருக்கும். அதுதான் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ். போலியாக யாராவது வச்சுருந்தா ஏமாந்துடாதீங்க. என்னுடைய சேனலு, என்னுடைய இன்ஸ்டாகிராமு இயற்கையை நேசி அந்த மாதிரி வாசகங்கள் இருக்கும் என்னுடைய சேனலில். அது இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும், ஃபேஸ்புக்லேயும் இருக்கும். RDX hello hello hi வணக்கம். நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பு எடுத்துக்கோங்க. மெம்பர்ஷிப் எடுத்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஜெயச்சந்திரன், நான் வந்து உங்களுடைய இன்ஸ்டாகிராமை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், பார்க்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹாய் அனுப்புகிறேன். உங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சந்துரு.சிடிங்களா? ஓகே, கண்டிப்பாக நான் பார்க்குறேன். என்ன விதை வேணுன்றதை எனக்கு சொல்லுங்கள். 23 பேர் வந்திருக்காங்க. Muthukrishnan brother hi. Evening time கிளி சவுண்டெல்லாம் கேட்கும் உங்களுக்கு. பறவைகள் அதிகமாக வந்து காலையில் உணவு தேடிட்டு இது போகிற டைம். நான் வந்து மொட்டை மாடியில் நின்று பேசுகிறேன். 34 பேர், திடீர்னு 54 பேர் 60 பேர் காட்டுது, அப்புறம் 34 பேராக வந்து மாறுது. உட்காந்துக்குவோம், நல்லாயிருக்கும்.
சூரசம்ஹார பெருவிழா, சாரி, சூரசம்ஹார பெருவிழா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் நடக்குது. நல்லா பிரம்மாண்டமாக நடக்கும். அதை வந்து லைவ், அதாவது இன்றைக்கி ஈவினிங்லேருந்து, இன்றைக்கி கொடி கட்டியிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங்லேருந்து நம்ம சேனலில் லைவ் வருது. எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முருகனுடைய அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். முருகன் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கடவுள். அதுவும் வந்து எங்கள் ஏரியாவில் நடக்கிற ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கும். நம்மளது ஊர் வந்து இன்னைக்கு சாயந்தரம் 8 மணிலேருந்து அடுத்த வாரம் திங்கட்கிழமை வரைக்கும் என்னென்ன நடக்குதுன்றத நம்ம சேனலில் லைவாக வரப்போகுது. கோவிலில் முருகனுடைய சூரசம்ஹார பெருவிழாவை நீங்கள் எல்லாருமே கண்டு ரசிக்கணுன்றதுக்காக லைவாக நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடியேற்றிருக்காங்க. காலையில் நான் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ இருக்குது பாருங்கள். வந்தவங்களாம் ஒரு லைக் போட்டிங்கன்னா தெரியும் எனக்கு. ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு தெரியும். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா வந்து மெம்பர்ஷிப் இருக்குது. மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். விதைகள், இயற்கை, நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். எனக்கு ஒரு கால் வருது, நான் பேசிட்டு மறுபடியும் லைவ் வரேன் உங்களுக்கு. 12 பேர் குறைஞ்சிட்டே போகிறாங்க. எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, நான் பேசிட்டு மறுபடியும் லைவ் வரேன். என்னென்ன விஷயங்கள் நான் வந்து லைவில் பண்ண போகிறேன் கோவில்ன்றதை நான் சொல்கிறேன்.